யுகபாரதியை எப்படி உருவகப்படுத்தலாம் என்று நான் யோசித்தபோது எனக்கு முன்னால் மூன்று பேருடைய படங்கள் இருக்கிறது. ஒன்று பாரதி, இன்னொருவர் பாரதிதாசன், இன்னொருவர் இன்குலாப். இந்த மூவரின் சேர்க்கையாகவே நான் யுகபாரதியை பார்க்கிறேன். பாரதியை அழகியல் என்றும், பாரதிதாசனை சமூகவியல் என்றும், இன்குலாபை வாழ்வியல் என்றும் சொன்னால், அழகியலாகவும் சமூகவியலாகவும் வாழ்வியலாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு கவிஞன் yugabharathi. இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்காக சில நாட்களுக்கு முன்பு அவர் வந்து கேட்டபோது நான் தயங்கினேன். இரண்டு விஷயங்களை சொன்னேன். ஒன்று, சினிமாவுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. இன்னொன்று, சினிமா பாடல்களுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. அதனால் நான் எதை பற்றி பேசுவது என்று தயங்கிய போது yugabharathi சொன்னார், இந்த புத்தகம் ஒரு அரசியலை பேசுகிறது, அந்த அரசியலை பேசுவதற்காக நீங்கள் கண்டிப்பாக வர வேண்டும் என்று சொன்னார். நேற்றைய காற்று என்கின்ற புத்தகம் தமிழ் சினிமாவை பற்றிய புத்தகம் மட்டுமல்ல, தமிழ் சினிமாவில் இருந்த பாடலாசிரியர்களை பற்றிய புத்தகம் மட்டுமல்ல, தமிழ் சினிமாவின் வளர்ச்சியை வரலாற்றை சொல்கின்ற புத்தகம் அல்ல, இது tamilnadu டின் 100 ஆண்டுகால அரசியலை பேசுகின்ற புத்தகம், மிக முக்கியமான அரசியல் புத்தகம் என்கின்ற அடிப்படையில் இப்படி ஒரு புத்தகத்தை எழுதியதற்காக முதலில் நான் யுகபாரதியை வாழ்த்துகிறேன், பாராட்டுகின்றேன். இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது ஏற்படுகின்ற முதல் எண்ணம் என்பது என்னவென்றால், தமிழ் சினிமாவை குறித்தும், தமிழ் சினிமாவினுடைய வரலாறு குறித்தும், தமிழ் சினிமாவில் பங்கெடுத்த ஆளுமைகள் குறித்தும், இன்னும் சொன்னால் இதனுடைய பாடலாசிரியர்கள் குறித்தும் ஏராளமான வரலாற்று புத்தகங்கள் வந்திருக்கின்றன. அந்த வரலாற்று புத்தகங்களை எல்லாம் வெறும் தகவல் தொகுப்புகளாக ஆண்டு வரிசைப்படுத்தப்பட்ட விவர அட்டவணைகளாக இருக்கும்போது ஒரே ஒரு புத்தகம் முதன்முறையாக இரத்தமும் சதையுமாக வந்திருக்கிறது என்று சொன்னால் அது இந்த புத்தகம்தான். நீங்கள் இதுவரைக்கும் எழுதப்பட்ட புத்தகங்களில் அந்த இயக்குனர் எந்த ஆண்டு பிறந்தார், எத்த ஆண்டு இறந்தார், எத்தனை படங்கள் எடுத்தார், அந்த படங்களினுடைய அந்த படங்களினுடைய தொழில்நுட்பம் அல்லது கதைகளினுடைய வரிசையில் இருக்கும். ஆனால் அந்த இயக்குனர் எப்படிப்பட்ட மனிதனாக வாழ்ந்தார் என்பது சினிமாவினுடைய வரலாற்று புத்தகங்களில் இருக்காது. முதன்முறையாக ஒரு சினிமா புத்தகத்தில் அது எந்த மனிதர்களை பற்றி பேசுகிறதோ அவர்களுடைய வாழ்க்கையையும் அவனுடைய மனிதத்தன்மையையும் பேசுகின்ற முதல் வரலாற்று நூல் என்கின்ற அடிப்படையில் யுகபாரதியை பாராட்டுகின்றேன். இரண்டாவது, இப்படிப்பட்ட வரலாற்று நூல்களை, சினிமா குறித்த வரலாற்று நூல்களை எழுதுகிறவர்கள் அந்த சினிமா பற்றியான சினிமாவினுடைய வரலாற்றை எழுதுவார்கள். அது இயக்கம் எப்படி இருந்தது என்று எழுதுவார்கள். அதனுடைய தொழில்நுட்பம் எப்படி இருந்திருக்க வேண்டும் என்று எழுதுவார்கள். ஆனால் அவர்கள் அனைவரும் சினிமாவுக்குள் சம்பந்தப்படாதவர்களாக இருப்பார்கள். இயக்கம் பற்றியே தெரியாமல் தமிழ் சினிமாவினுடைய வரலாறு அல்லது உலக சினிமாவினுடைய வரலாற்றை எழுதுபவர்கள் தான் அதிகம். ஆனால் முதன் முதலாக ஒரு திரைத்துறைக்குள் இருக்கின்ற கவிஞனாகவே இருக்கின்ற ஒருவர், தொழில் சார்ந்த மனிதராக இருக்கின்ற ஒருவர் தன்னுடைய தொழிலுக்குள் இருக்கின்ற நுட்பங்களையும் பலங்களையும் பலவீனங்களையும் அறிந்த ஒருவர் முதன்முறையாக எழுதியிருக்கிறார். அதற்காக yugabharathi அவர்களை இரண்டாவது முறையாக பாராட்டுகின்றேன். இதனுடைய மிக தலையாய பாராட்டு என்ன என்று சொன்னால், இவர் எழுதியிருக்கின்ற முதல் புத்தகத்தில் எழுதிய 20 மனிதர்களாக இருந்தாலும், இரண்டாவது புத்தகத்தில் எழுதிய 20 பேராக இருந்தாலும் அனைவருமே மனிதர்கள்தான். மனிதர்கள் எப்படி பெருமைக்குரியவனோ அதேபோல் சிறுமைக்குரிய மனிதர்களும் தான். அந்த மனிதனின் எந்த சிறுமைத்தன்மையையும் அடையாளம் காட்டாமல் அவனுடைய பெருமைகளை மட்டுமே பேசுகின்ற மிக பெருமைக்குரிய புத்தகம் என்கின்ற அடிப்படையில்தான் திரு yugabharathi வெல்கிறார் என்பதற்காகத்தான் மிகப்பெரிய பாராட்டை தெரிவிக்க விரும்புகின்றேன். இந்த புத்தகத்தின் மூலமாக இந்த மனிதர்களை தெரிந்து கொள்கிறேன் என்பதை விட yugabharathi என்கின்ற மனிதனை தெரிந்து கொண்டதுதான் மிக முக்கியமானது. எப்படிப்பட்ட உன்னதமான மனிதராக இருந்திருந்தால் yugabharathi ஒரு மனிதனின் அனைத்து நல்ல அம்சங்கள் மட்டுமே அவருடைய கண்ணுக்கு தெரிகிறது என்கின்ற அடிப்படையில் அவர் மிக முக்கியமான மனிதராகவும் இந்த இடத்தில் காட்சியளிக்கின்றார். இதுவரை எழுதப்பட்ட வரலாற்று புத்தகங்களில் மிக தலையாய புத்தகம் என்று சொல்லப்படுவது வாரா எழுதிய தமிழ் பெரியார்கள் என்கின்ற புத்தகம்தான். அதற்கு இணையான புத்தகம் இதுவரை தமிழ் வரலாற்று உலகில் எழுதப்படவில்லை. வாரா அந்த புத்தகத்தை எழுதும்போது 1940களின் தொடக்கத்தில் இன்றைக்கு நாம் மிகப்பெரிய மனிதர்களாக நினைத்து கொண்டிருக்கின்ற வஉசியையும் ராஜாஜியையும் பெரியாரையும் டிகேசியையும் பற்றி கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளுக்கு முன்பே அவர்கள் எப்படிப்பட்ட மனிதர்களாக பிற்காலத்தில் பேசப்படுவார்கள் என்பதை தன்னுடைய ஞானக்கண் மூலம் கண்டுபிடித்து தன்னுடைய வார்த்தைகளால் வாரா எழுதியிருப்பார். அதுதான் தமிழ் பெரியார்கள் என்கின்ற புத்தகம். அந்த புத்தகத்தை படித்துவிட்டுத்தான் அண்ணா சொன்னார், அக்ரகாரத்தின் அதிசய மனிதர் வாரா என்று சொன்னார். அப்படிப்பட்ட வரிசையில் வைக்கக்கூடிய மிக முக்கியமான நூலை திரு yugabharathi அவர்கள் இங்கே கொடுத்திருக்கிறார். வாராவுக்கு இணையான எழுத்து என்பது ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், மிகவும் தன்னம்பிக்கை உள்ள ஒரு மனிதனால் தான் அடுத்தவனை அங்கீகரிக்க முடியும், அடுத்தவனை எடை போட முடியும். அப்படிப்பட்ட தன்னம்பிக்கை யுகபாரதிக்கு இந்த வயதிலேயே இருக்கிறது என்பதுதான் அவருடைய வெற்றி என்பது அடங்கியிருக்கிறது. இந்த புத்தகத்தில் திரு எனக்கு முன்னால் பேசிய இல்லை இவர் பேசினார் கரு பழனியப்பன் பேசும்போது இரண்டு விஷயங்களை குறிப்பிட்டார். அதை நான் மறுபடியும் சொல்ல விரும்பவில்லை. தமிழ் சினிமாவை பற்றி மிக முக்கியமான மிக அழுத்தமான விமர்சனங்கள் இந்த புத்தகத்தில் இருக்கிறது. தமிழ் சினிமாவில் இருந்து வாழ்ந்து ஜெயித்து அல்லது தோற்று கிட்டத்தட்ட ஒரு 70 ஆண்டுகள் கழித்து 70 வயதில் 80 வயதில் ஒருவர் தமிழ் சினிமாவை விமர்சனம் செய்வது என்பது வேறு. ஒருவன் இந்த வயதில் தான் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கின்ற காலத்தில் யாரெல்லாம் தன் இன்னமும் தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை விமர்சித்து எழுதுகிறார் என்றால் அந்த துணிச்சல் தான் yugabharathi. இந்த துணிச்சலை நீங்கள் இந்த புத்தகத்தின் ஒவ்வொரு இடத்திலும் நீங்கள் பார்க்கலாம். அந்த துணிச்சல், அந்த ஆளுமை, அந்த அரசியல், அதுதான் இப்படிப்பட்ட ஒரு புத்தகத்தை எழுத வைத்திருக்கிறது. நான் யார் என்பதை yugabharathi இந்த புத்தகத்தில் காட்டியிருக்கிறார் என்று சொன்னார். ஆம், உண்மைதான். நான் எந்த இடத்திலிருந்து வந்தேன், எப்படிப்பட்டவர்களால் வளர்க்கப்பட்டேன், எப்படிப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தேன், எப்படிப்பட்ட சமூகத்துக்காக எழுதுகிறேன், இப்படிப்பட்ட சமூகத்துக்காக மட்டுமே எழுதுவேன், யார் என்னை அடக்குமுறை செய்கிறார்களோ அவர்களை துணிந்து எதிர்ப்பேன், அதற்கு சினிமா வாய்ப்புகள் என்பது ஒரு பொருட்டல்ல என்று சொல்லக்கூடிய துணிச்சலும் ஆளுமை திறமும் உள்ள ஒரு படைப்பாளியாக இருப்பதால் தான் அவரால் இப்படி எழுத முடிகிறது. இப்படிப்பட்ட ஒரு படைப்பாளியாக யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களை அடையாளம் காட்டுகிறார். உடுமலை நாராயணகவியில் தொடங்கி அவர் வரிசையாக ஒவ்வொரு ஆளுமைகளை பற்றியும் சொல்லிக் கொண்டு வருகிறார் என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஆளுமையாக அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதால் தான் அப்படி எழுத முடிந்தது. இந்த புத்தகத்தில் ஒரு விமர்சனம் என்கின்ற அடிப்படையில் இந்த புத்தகத்தை நீங்கள் முழுமையாக வாசிக்கும் போதுதான் அதனுடைய முழு பரிணாமங்களையும் உணர முடியும் என்கின்ற அடிப்படையில் குறிப்பிட்டு நான் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு விமர்சனம் என்கின்ற அடிப்படையில் இந்த புத்தகத்தை 4 பகுதிகளாக தான் பிரித்து கொள்வதாக திரு yugabharathi அவர்கள் சொல்லியிருக்கிறார். சுதந்திர போராட்ட காலம், சுயமரியாதை காலம், திராவிட ஆட்சி காலம், திராவிட எதிர்ப்பு காலம் என்று. சுதந்திர காலம், சுயமரியாதை காலம், திராவிட காலம் புரிகிறது. திராவிட எதிர்ப்பு காலம் என்று அவர் சொல்லியிருப்பது புரியவில்லை. திராவிட எதிர்ப்பு காலம் என்று ஒன்று இருக்க முடியாது. ஏனென்றால் இந்த காலகட்டத்தை அவர் திராவிட எதிர்ப்பு காலம் என்று சொல்கிறார் என்கின்ற அடிப்படையில் நான் புரிந்து கொள்கிறேன். இந்த காலம் என்பது திராவிட எதிர்ப்பு காலம் அல்ல, அரசியலற்ற அரசியலின் காலம். சுதந்திர போராட்ட காலம் என்பது சுதந்திர போராட்டத்தோடு முடிவதில்லை. எது சுதந்திரம் என்று கேள்வி கேட்கின்ற அடிப்படையில் சுயமரியாதை காலம் தொடங்குகிறது. சுயமரியாதை காலத்தில் எது சுயமரியாதை என்று வரையறுப்பதில் திராவிடத்தின் காலம் தொடங்குகிறது. திராவிடத்தின் காலம் என்பது இன்னும் முடியவில்லை. அதனால் திராவிட எதிர்ப்பு காலம் என்று உருவாக முடியாது. ஆனால் திராவிட எதிர்ப்பு காலம் என்பதை உருவாக்க முடியாதவர்கள் அரசியலற்ற ஒரு அரசியலை புகுத்த நினைக்கிறார்கள். அதுதான் எதுவும் சரியில்லை என்கின்ற மைய நீரோட்ட அரசியலும் ஆன்மீக அரசியல் என்கின்ற வெட்டித்தனமான புழுகுகளும். இந்த முலாம்களுக்குள் திராவிட எதிர்ப்பு காலத்தை அடையாளப்படுத்துவதற்கு உள்ளே சில சக்திகள் உள்ளே நுழைந்து கொண்டிருக்கின்றன. இதை நீங்கள் திராவிட எதிர்ப்பு காலம் என்று பார்க்கக்கூடாது, அதை அரசியலற்ற அரசியலின் காலம் என்று நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த இடத்தில் நம்முடைய யுகபாரதியை போன்ற அரசியல் சார்ந்த, திராவிட அரசியல் சார்ந்த, தமிழ் தேசிய அரசியல் சார்ந்த, தலித் அரசியல் சார்ந்த, மார்க்சிய அரசியல் சார்ந்த ஒரு அணி தமிழ் சினிமாவில் உருவாகி இருக்கிறது பாடலாசிரியர்களாக. அதேபோல் இன்றைக்கு ரஞ்சித் போன்ற, ராஜமுருகன் போன்ற தமிழ் தேசியம் சார்ந்த, திராவிட அரசியல் சார்ந்த, தலித்தியம் சார்ந்த, மார்க்சியம் சார்ந்த இயக்குநர்கள் ஒரு பக்கம் இருக்கிறீர்கள். இந்த அரசியலற்ற அரசியலை வீழ்த்த வேண்டிய பொறுப்பு என்பது யுகபாரதிகளுக்கும் ப. ரஞ்சித்துகளுக்கும் தான் இருக்கிறது. அதை அதை உணர்த்துவதற்காக இந்த புத்தகம் வெளியாகி இருப்பதாக நான் நினைக்கிறேன். நாம் திராவிட இயக்கத்தினுடைய சினிமாவை விமர்சித்து எழுதிய தியோடர் பாஸ்கரன் திராவிட அரசியலை திராவிட இயக்கத்தவர்கள் பேசவில்லை என்று சொன்னார். அது விமர்சனத்துக்குரிய ஒரு மிகப்பெரிய விஷயம். அவர் சொல்வது பொய். திராவிட அரசியலை திராவிட சினிமாக்காரர்கள் எவ்வளவு தூரம் பேசினார்கள் என்பது மிகப்பெரிய அளவுக்கு நான் வரிசையாக சொல்ல முடியும். ஆனால் அடுத்த வரியாக அவர் ஒன்று சொன்னார். கலைஞர் அண்ணா போன்ற கதாசிரியர்கள் ஒரு பக்கம் எழுதி என்னதான் எழுதி கொடுத்தாலும் இந்த அரசியலுக்கு முரண்பாடான இயக்குநர்கள் அந்த படங்களை எடுத்தார்கள், அதனால் இது இரண்டும் ஒன்று சேரவில்லை என்று ஒன்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு நம்முடைய இயக்குநர்கள், நம்முடைய சித்தாந்தம் சார்ந்த இயக்குநர்கள், நம்முடைய சித்தாந்தம் சார்ந்த பாடலாசிரியர்கள், இன்னும் சொன்னால் நம்முடைய சித்தாந்தம் சார்ந்து வளர்ந்து வரக்கூடிய சில நடிகர்கள், இவர்கள் அனைவரும் இருக்கும்போது நிச்சயமாக அரசியல் அற்ற ஒரு அரசியல் சக்திகளை வீழ்த்தி எது சரியான அரசியலோ அந்த அரசியல் படத்தை நீங்கள் நிச்சயமாக உருவாக்க முடியும். அந்த உருவாக்குவதற்கான பால பாடமாக, ஒரு அரிச்சுவடியாக இந்த புத்தகம் நிச்சயம் அமையும் என்கின்ற அடிப்படையில் நான் யுகபாரதியை பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.